மிக முக்கியமான நாம் அத்தனை பேரும் எதிர்பார்த்த மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி நடந்தேறி இருக்கிறது. 217வது நாளாகிய இன்று வெள்ளிக்கிழமை ஐநாவினுடைய பொதுச்சபையிலே அமெரிக்காவினுடைய நேரம் காலை 10 மணிக்கு நடத்தப்பட்ட ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உரிமைகளையும் மேலதிக சலுகைகளையும் வழங்கக்கூடிய தீர்மானம் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அந்த தீர்மானம் வெற்றி பெறுகிற காட்சியை தான் இந்த வீடியோவில் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தீர்மானத்தை ஆதரிக்கிறோமா இல்லையா என்று பல நாடுகளும் வாக்களிக்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 143 நாடுகள் பாலஸ்தீனத்திற்கான மேலதிக உரிமைகள் சலுகைகள் அத்தனையும் வழங்கப்பட வேண்டும் என்பதை மொத்தமாக அங்கீகரித்திருக்கின்றன. இதிலே 9 நாடுகள் எதிராக வாக்களித்திருந்த அதே நேரம் 25 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கெடுக்காமல் அமைதி காத்து விட்டார்கள். அவர்கள் எஸ்ன்னு வாக்களிக்கல, நோன்னு வாக்களிக்கல. 25 நாடுகள் வாக்களிப்பில் பங்கு கொள்ளாமல் ஒதுங்கி கொண்டார்கள். 9 நாடுகள் மட்டுமே எதிர்த்து வாக்களித்திருக்கின்றன. மீதி அத்தனை நாடுகளும் 143 நாடுகள் பாலஸ்தீனத்திற்கான இந்த பொதுச்சபை தீர்மானத்திலே ஆதரவாக வாக்களித்திருக்கின்றன. முழு பாலஸ்தீன மக்களும் காசா மக்களும் தற்போது மகிழ்ச்சியில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஐநா சபையினுடைய இந்த நிகழ்வு அறிவிக்கப்படும் போது பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீனுடைய அதிகாரிகள், இவர் வந்து பாலஸ்தீனத்திற்கான ஐநாவுக்கான பாலஸ்தீனத்தினுடைய தூதுவராக இருக்கிறார். அவருடைய சகாக்கள் அலுவலகர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சியையும் இஸ்ரேலிய அதிகாரிகள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற காட்சியையும் ஐநாவினுடைய இந்த நேரடி ஒளிபரப்பு காட்டுகிறது. நீங்க பார்க்கலாம், இதுதான் ஐநாவினுடைய பொதுச்சபை வாக்கெடுப்பு சற்று முன்னால் நிறைவேறி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இங்க நீங்க பார்க்கலாம், ஃபேவராக ஓட்டிங் ரிசல்ட் ஃபேவராக 143 பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, எகென்ஸ்டாக 9 வாக்குகள். அது 25 நாடுகள் கலந்து கொள்ளாமல் நின்று விட்டன. இங்க அந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. இஸ்ரேலியர்கள் நிற்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்குறீங்க. இதுல வேற போட்டோ எல்லாம் எடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை மாறி இருக்குது. இங்க ஸ்டேட் ஆஃப் பாலஸ்தீனை சேர்ந்தவர்கள் கைதட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. 75 ஆண்டு கால போராட்டத்தில் ஒரு மைற்கல்லை தற்போது பாலஸ்தீனம் எட்டி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இங்க நீங்க பார்க்கலாம், அதனுடைய ஓட்டிங்கை திரும்ப திரும்ப அவங்க காட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. குறிப்பாக ஏற்கனவே ஏப்ரல் 18ஆம் தேதி ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையிலே கொண்டு வரப்பட்ட தீர்மானம் வீட்டோ செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது இந்த தீர்மானம் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில இதற்கு பிறகு மீண்டும் இதே தீர்மானம் பாதுகாப்பு சபைக்கு கொண்டு போகப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி நேரடியாகவே செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போனது, இப்பொழுது நேரடியாக செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு போகாம பொதுச்சபைக்கு வந்து செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போகப்பட இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இதிலே வாக்களித்திருக்கக்கூடிய 143 நாடுகள் தவிர்த்து ஸ்பெயின், அதே போன்று மால்டா, பல நாடுகள், இப்படி யூரோப்பினுடைய நாடுகள் இம்மாதம் 21ஆம் தேதி அளவிலே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அவர்கள் அங்கீகாரம் கொடுக்க இருக்கிறார்கள் என்கிற நிலையில் மீண்டும் இந்த தீர்மானம் பாலஸ்தீனம் பற்றிய அந்த மீண்டும் இந்த தீர்மானம் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு வரப்படும் போது 100க்கு 99% அது வீட்டோ செய்யப்படுவதற்கான வாய்ப்பை இழந்திருக்கிறது. வீட்டோ செய்வது மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்குகிற அளவுக்கு முழு உலகமும் தற்போது பாலஸ்தீன் பக்கம் திரண்டு நிற்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. இன்ஷா அல்லாஹ் இது பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கொண்டு போகப்படும் என்கிற நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதுல யார் யார் எப்படி வாக்களிச்சாங்க, இதுல அடுத்த கட்டம் என்ன நடக்க இருக்கிறது, என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற மொத்தமான செய்திகளை நாம் உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக காலையில் அல்லது நாளைக்கு மதியமாகும் போது விரிவாகவே இது தொடர்பாக உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். இன்றைக்கு இதனுடைய சுருக்கமாக வாக்களிப்பில் வென்றிருக்கிறோம். 217 நாட்களுடைய போராட்டம் மட்டுமல்ல, 75 ஆண்டு கால போராட்டம் வெற்றி அடைந்திருக்கிறது. வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கத்துக்கே வந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சொற்பமான காரியங்கள் மட்டுமே இருக்கிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு உரிமைகளையும் பல சலுகைகளையும் வழங்குவதற்கான இந்த தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதனால் என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற ஒரு முக்கியமான செய்தி அல் ஜசீராவினுடைய மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா இன்றைக்கு மிக தெளிவாக பேசியிருக்கிறார். இந்த தீர்மானத்தினூடாக உலகத்தின் பார்வையில் பாலஸ்தீனர்கள் தளம் பெறுகிறார்கள், தனியான இடத்தை பெறுகிறார்கள் என்கிறார் மர்வான் பிஷாரா. மிக முக்கியமான அரசியல் ஆய்வாளர், மிக தெளிவாக துல்லியமாக பல செய்திகளை சொல்லக்கூடியவர். அவர் தொடர்ந்து சொல்லும் போது சொல்றாரு, இன்றைக்கு உலகத்திலே நம்ப முடியாத முக்கியமான சம்பவமாக இது நடந்திருக்கிறது. இப்படி ஒன்று நடக்கும்னு யாருமே நம்ப மாட்டாங்க, ஆனால் அது நடந்திருக்கிறது என்கிறார் மர்வான் பிஷாரா. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் உலகம் முழுவதும் அடி வாங்குகிறது, பாலஸ்தீனம் மத்திய கிழக்கில் மாத்திரம்தான் அடி வாங்கி கொண்டிருந்தது. ஆனால் உலகம் முழுவதும் அடிவாங்கிய இஸ்ரேலால் இந்த விவகாரத்தை தற்போது தடுக்க முடியவில்லை. முன்னையெல்லாம் எப்படின்னா பாதுகாப்பு சபைக்கு வந்தால் அல்லது பொது சபைக்கு வந்தால் உடனே மறு பேச்சு கிடையாது, வீட்டோ அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் பாதுகாப்பு சபையில பாலஸ்தீனத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட 60க்கு மேற்பட்ட தீர்மானங்கள் வீட்டோ செய்திருக்கிறது அமெரிக்கா என்கிற நிலையில் தான் தற்போது இந்த மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இது வரலாற்றின் மிக முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் மர்வான் பிஷாரா தொடர்ந்து சொல்லும் போது சொல்கிறார், 75 ஆண்டுகளுக்கு மேலாக அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்ட பாலஸ்தீன மக்களுடைய எதிர்காலத்தில் இந்த வரைவு தீர்மானம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கிறார் மர்வான் பிஷாரா. கண்டிப்பாக அது ஆழமான தாக்கத்தை உண்டாக்கத்தான் போகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் ஒரு 100% சுதந்திர பாலஸ்தீனத்தை கண்களால் பார்க்க போகிறோம். மற்ற நாடுகளுக்கு சென்று வருவதைப் போல பாலஸ்தீனத்திற்கும் சென்று வருகிற ஒரு வாய்ப்பு மிக தெளிவாக அமையப் போகிறது. காசாவுக்கு சென்று வருகிற வாய்ப்பு அமையப் போகிறது என்பதில் நாம் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இன்ஷா அல்லாஹ் அதை அல்லாஹ் சாத்தியப்படுத்துவான். மர்வான் பிஷாரா தொடர்ந்து பேசும்போது மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன அரசாங்கம் சர்வதேச சமூகத்தில் தனக்கான இடத்தை பெறுவதற்கு தகுதியானது மட்டுமல்ல, முழு உறுப்பினர் உரிமையை பெற்றுள்ளது என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனம் ஐநாவிலே முழு உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கிறது என்று சொல்லுகிற மர்வான் பிஷாரா தொடர்ந்து சொல்லுகிறார், ஜூன் மாதம் 4ஆம் தேதி 1967 எல்லைகளை அடிப்படையாக கொண்ட இரு நாட்டு தீர்வு சாத்தியப்பட போகிறது என்கிறார் மர்வான் பிஷாரா. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர் சொல்லும் போது, அல் ஜசீராவினுடைய மூத்த அரசியல் ஆய்வாளர் இவர் தொடர்ந்து சொல்லும் போது சொல்றாரு, ஐக்கிய நாடுகள் சபையில பாலஸ்தீனத்திற்கு முழு உறுப்புரிமை வழங்குவது என்பது இரு நாடுகளுடைய தீர்வுக்கு ஆதரவாக ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை தந்திருக்கிறது. இதுதான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த செய்தி என்கிறார் மர்வான் பிஷாரா. இந்த விவகாரங்கள் எல்லாம் இரண்டு நாடுகள் தீர்மானத்திற்கு பக்கபலமாக அமைந்து விட்டது. மொத்தத்தில் நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வினுடைய உதவியால் இம்முறை மிலிட்டரி வாரில் அடி வாங்கி செத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்தில் அரசியல் ரீதியாக அடி வாங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் தோளுக்கு தோளாக நின்ற அவர்களுடைய உற்ற நண்பன் அமெரிக்கா உள்ரங்கத்தில் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் வெளிப்படையாக ஆயுத கப்பல் நிறுத்தப்படுகிற அளவுக்கு அவர்களுடைய நிலை மாறி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இம்முறை அமெரிக்கா அனுப்ப இருந்த ஆயுத கப்பல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கப்பல் அனுப்பப்பட்டிருந்தால் 18 லட்சம் வெடிபொருட்களை கொண்ட கப்பலாக அது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
18 லட்சம் வெடிபொருட்களை கொண்ட கப்பல் தற்போது அனுப்ப முடியாமல் நிறுத்தப்பட்டமைக்கான காரணம் அமெரிக்காவிலே உண்டான மாணவர் எழுச்சி. நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம், மற்றவங்கெல்லாம் கதை வேற, மாணவர்களோடு ஸ்டூடெண்ட் மூவ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவர்களோடு மோதுவது என்பது சாதாரணமானது அல்ல. அவர்களோடு முட்டி மோத போன ஜோ பைடனுடைய அரசாங்கம் தற்போது மூக்குடைந்து நிற்கிறது என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் உண்டாகி இருக்கிறது, வெளியாகி இருக்கிறது. வரலாற்றில் முதல் தடவையாக காசாவில் அமெரிக்காவினுடைய குண்டுகள் அப்பாவி மக்களை கொன்றிருக்கிறது என்பதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் ஜோ பைடன். ஜோ பைடன் ஒப்புக்கொண்டதுங்கிறது அதான் நடந்துகிட்டு இருக்குதே நம்ம நினைச்சுக்கிட்டு போயிருவோம். அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது, நாங்க கொடுத்த குண்டுகளால அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அந்த ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்பதில் என்னவெல்லாம் இருக்கிறது என்றால், பாலஸ்தீனத்தை அழித்தது, காசாவை அழித்தது அமெரிக்கா தான் என்பதை வெளிப்படையாக ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறது அமெரிக்கா. இவ்வளவு நாளா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க அப்படி செய்யல என்று செஞ்சுக்கிட்டே மறுத்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வெளிப்படையா ஆமா, நாங்கள் கொடுத்த குண்டுகள் பாலஸ்தீனத்தை அழித்திருக்கிறது என்பதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்பது இன்றைக்கு வெளிப்படையாகவே வெளியாகி இருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கான அதிகமான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஜெர்மன், இத்தாலி, அதே நேரத்தில் அமெரிக்கா, இந்த நாடுகள் தான் முழுக்க இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய நாடுகள். கனடாவும் நெதர்லாந்தும் ஜப்பானும் இம்முறை காசா போர் ஆரம்பித்த ஒரு சில மாதங்கள்ல நாங்க ஆயுத ஏற்றுமதியை நிறுத்துகிறோம் என்று சொல்லி இருந்தார்கள். அதனால அவங்க ஆயுத ஏற்றுமதியை இஸ்ரேலுக்காக நிறுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இத்தாலி, அதே போன்று ஜெர்மன், அமெரிக்கா தொடர்ந்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை கொடுத்து வந்திருக்கிறது என்பதுதான் வெளிப்படையான உண்மையும் கூட. இந்த இடத்துல நம்ம என்ன கவனிச்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த யுத்தம் நடக்கிற நாடுகளையும் யுத்தம் நடத்துவதற்கு காரணமாக இருக்கிற நாடுகளும் எதுன்னு பாருங்க. அமெரிக்காவுக்குள்ள என்னைக்காவது யுத்தம் நடந்து நீங்க பாக்குறீங்களா? ஜெர்மனுக்குள்ள நடந்து பாக்குறீங்களா? இத்தாலிக்குள்ள நடந்து பாக்குறீங்களா? யூரோப்ல நடந்து பாக்குறீங்களா? பெரும்பாலும் கிடையாது. யூரோப்ல பெரும்பாலான நாடுகள்ல ஒரு சில நாடுகள்ல கூட இந்த யுத்தங்கள் நடப்பதை நீங்க பார்க்க முடியாது. எனவே மத்திய கிழக்கு அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க நாடுகளாக இருந்தாலும் சரி, அத்தனை நாடுகளும் உள்நாட்டு சண்டைகளை உண்டாக்கி விடுவது, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டைகளை தூண்டி விடுவது, தூண்டி விட்டுட்டு என்ன செய்வான்னு கேட்டா, அடிக்கிறவன் அடிபடுகிறவன் ரெண்டு பேருக்குமே ஆயுத விற்பனையை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கும், பிரித்தானியா செய்து கொண்டிருக்கும், ஜெர்மன் செய்து கொண்டிருக்கும், இத்தாலி செய்து கொண்டிருக்கும். ஆனால் அவர்களுடைய நாடுகளில் எந்த சண்டையும் இருக்காது. மற்ற நாடுகளுக்கு நாங்கள் சமாதானம் பேசுகிறோம் என்று சொல்லிக் கொள்வார்கள். இன்றைய நாட்களில் 217 நாட்களில் உலகமே இவர்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி இருக்கிறது. இவர்கள் போலி ஜனநாயகவாதிகள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்பதை அல்லாஹினுடைய உதவியால் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறான் என்பதை நாம் இதனூடாக புரிந்து கொள்ளுகிற அதே நேரம் இந்த யுத்தத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு பாரிய விளைவும் இருக்கிறது.
அந்த விளைவு என்னவென்று சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலுடைய உற்ற நண்பர்களில் மிக முக்கியமான ஒரு நாடாக நண்பனாக இருந்ததுதான் துருக்கி. என்னதான் இருந்தாலும் அதாவது விருப்பு வெறுப்புக்கு அப்பால் துருக்கியினுடைய அர்துகானுடைய அரசாங்கம் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டது. ஆனால் அங்கு ஏற்பட்ட மக்கள் எழுச்சி, இந்த காசாவில் ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் ஏற்பட்ட தாக்கம் அர்துகானையே ஆட்டம் காண வைத்தது மட்டுமல்லாமல் அர்துகானை பாலஸ்தீனத்தின் பக்கம் மிக உறுதியாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. குறிப்பாக கிட்டத்தட்ட 9.5 பில்லியன்கள் நடந்து வந்த இஸ்ரேல் துருக்கிக்கு இடையிலான வர்த்தகத்தை மொத்தமாக இழுத்து மூடியிருக்கிறார் அர்துகான். உண்மையிலேயே இதுவெல்லாம் அவங்க ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தவங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க இப்போ எடுத்த இந்த முடிவு இருக்குதுல்ல, இதெல்லாம் ரொம்ப போல்டான முடிவுகள். இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துட முடியாதுங்க. 9.5 பில்லியன் US டாலருடைய பிசினஸ்ங்கிறது கற்பனை கெட்டுதான் உங்களுக்கு. நம்ம நாட்டுக்கு இந்த 9.5 பில்லியன் இருக்குமாக இருந்தால் நாடு யூரோப்பா மாறிடும். அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெரும் பணத்தொகை அது. அவ்வளவு பணத்தொகையை கொண்ட ஒரு வருஷத்தில் அவ்வளோ பிசினஸ் இஸ்ரேலுக்கும் அவங்களுக்கும் மத்தியில். அந்த பிசினஸை எந்த ஒரு முன்னறிவித்தலும் இல்லாமல் இழுத்து மூடியிருக்கிறார் அர்துகான். எந்த வழிகளையும் பண்ண முடியலை. இஸ்ரேலே இதை எப்படியாவது திறந்து விடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு அவர் இழுத்து மூடியிருக்கிறார். வரலாற்றில் மிக முக்கியமான தருணம். அர்துகான் இந்த விவகாரத்தில் பாராட்டப்பட வேண்டியவர் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. காசாவினுடைய விவகாரத்தில் இஸ்மாயில் ஹனியாவை அழைத்து பேசியதாக இருக்கலாம், காசாவுக்கு பலமுறை கப்பல்களை அனுப்பியதாக இருக்கலாம், உணவுகளை வாரி வழங்கியதாக இருக்கலாம். அர்துகானுடைய இந்த முறை அவர் செயல்படுகிற இந்த பணி எவ்விதத்திலும் குறைவற்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.